நம்ம வீட்டில் வந்து அந்த காம்பவுண்ட் வால் ரொம்ப இடிஞ்சிருந்துச்சு. அதை கட்டக்கூடிய பணிகள் நடைபெற்று வருகின்றன அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த காம்பவுண்ட் வாலில் முன்பக்கம் கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த கரண்ட் பெட்டி மீட்டர் சொல்லுவாங்களா, அது வந்து ஷிஃப்டிங் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால் வேலை கொஞ்சம் நின்றுச்சு. இப்போ வந்து உள்ளே இருந்த கரண்ட் பெட்டியை தூக்கி வெளியில் வச்சாச்சு. ஏன் வச்சோம் அப்படின்னா, நம்ம எங்கேயாவது கதவை பூட்டிட்டு போனதுக்கப்புறம் அவங்க இபி ரீடிங் எடுக்க வந்தாங்கன்னா ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது. அதனால் அது பிறகு இன்றைக்கி இந்த சைடு சவருக்கு பெல்ட்டு போட வராங்க. இன்றைக்கி வந்து ஏ ஏழு எட்டாந்தேதி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த சைடு இந்த பெல்ட்டை ஒட்டி அந்த நல்லா தோண்டி அதை குடஞ்சி பெல்ட்டு போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இதில் தான் தண்ணி தொட்டி கட்ட போகிறோம். இந்த இடித்த இதெல்லாம் வந்து இப்படி வீட்டு முன்னாடி போட்டிருக்கேன். போட்டு கொஞ்சம் மேடு ஏற்றுறதுக்காக. இது மேலே இப்போ கரடு முரடாக இருக்குது. இது மேலே நம்ம வந்து தண்ணி தொட்டிக்கு தோண்டுற மண் அள்ளி போட்டு சமப்படுத்திடணும். சமப்படுத்திட்டா சரியாக போயிடும். அடுத்து இப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது. வேலைகள் ஓடிட்டுருக்கு. இப்போதைக்கு நாங்கள் எதுவும் மேலே எடுக்க போனோம் வைக்கணும்னா இந்த ஒரு கம்பி ஏணியை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்லாயிருக்கு. வீடு வந்து என்னது ஒயிட் வாஷ்லாம் பண்ணால் சூப்பராகிரும் அப்படின்னு நம்புகிறேன். இருக்கலாம். அதுக்கப்புறம் டெய்லி நனைச்சி விட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த தண்ணி ஈரமாக இருக்கா, க்யூரிங் ஒரு கட்டடத்துக்கு ரொம்ப முக்கியமே நனைச்சி விட்றது தான். அது வந்து எங்கள் அப்பா எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு பாடம். அதை க்ளீனாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்து அடுத்த வீடியோ போடுறேன். Super super. இந்த வீடு வந்து இப்படி இருக்கா, ஒயிட் வாஷ் அடித்ததுக்கப்புறம் சூப்பராகிரும். இந்த இந்த பக்கம் இருக்கக்கூடிய கரைகள் எல்லாமே போயிடும்.